கோபிச்செட்டிப்பாளையத்தின் முடிசூடா மன்னன், அதிமுகவின் பரம விசுவாசி, தான் போட்டியிட்ட 10 முறைகளில் 9 முறை எம்எல்ஏ ஆனவர். அப்படிப்பட்டவர் தான் KS Sengottaiyan அவர்கள். KS Sengottaiyan அவர்கள் 1977ஆம் ஆண்டு சத்தியமங்கலத்தில் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக வெற்றி பெறுகிறார். அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்தோட முடிசூட மன்னரா மாறுறாரு. இப்படி இருந்தும் 2012 வருஷம் ஜெயலலிதா அம்மையாரால அமைச்சர் பதவி இவரிடமிருந்து பறிக்கப்படுகிறது. அதன் பிறகு 2016 வருஷம் தான், அதுவும் ஜெயலலிதா அம்மையாரோட இறப்புக்கு அப்புறம் தான் இவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கிடைக்கிறது. எடப்பாடி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல இவர் கல்வி அமைச்சராக இருக்கிறார். இப்படி இருந்த KS Sengottaiyan அவர்கள் இப்போது ஒரு தர்ம யுத்தத்தை தொடங்கியிருக்காருங்க. ஆமாங்க, அதிமுகவுடைய தலைமைகளான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இவர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. காரணம் பல காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அதாவது பிளவுபட்ட அதிமுக ஒன்றிணைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு 10 நாள் கெடு விதிச்சிருக்காரு. இந்த காரணத்தினாலதான் இப்ப பதவியும் பறிக்கப்பட்டு நிற்கிறாரு. இதற்கடுத்து என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இவர் வந்து சசிகலா அவர்களுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்னு சொல்றாங்க சில பேர். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கும் இவர்களுக்கும் இருந்த தனிப்பட்ட மனக்கசப்பு காரணமா தான் இவர் இந்த வீடியோ எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அரசியல் இவர் ஒதுங்க போறதாகவும் சொல்றாங்க. சரி பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இவர் எதற்காக இந்த முடிவு வச்சிருக்காரு அப்படின்ற
உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.